வணக்கம். பாகம் 2, கடகம் முதல் கன்னி வரை. கடகராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதாயம் உண்டு. புதிய வேலை கிடைத்தல், நல்ல லாபம். பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். பேச்சில் நிதானம் தேவை. வீண் சண்டை வர வாய்ப்பு. குறி சொல்பவர்கள், மந்திர உச்சாடனம் செய்வோர், ஜோதிடர்கள் அவர்களின் வாக்கு பலிதமாகும். மருத்துவர்களுக்கு நல்ல மாதம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வாத நோய்கள், அல்சர் போன்ற நோய்கள் வரலாம். இடமாற்றம், இடப்பெயர்ச்சி உண்டு. மனை, வீடு வாங்க விற்க முயற்சி செய்யலாம். கோவில் அல்லது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல அமைப்பு கிட்டும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். கணவர் அல்லது மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதம் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். ஒருவித தகப்ப சாபம் என்று சொல்லக்கூடிய தந்தையுடனான தந்தையின் சாபம் போன்ற ஒரு பலன் வந்து சேரும். அதனால் கருத்து மோதல்களை, தந்தையுடன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். அவரின் வருத்தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதற்காக, அதை தவிர்ப்பதற்காக சொல்லுகிறேன். சிலருக்கு கடன் அடைபடும். நடன அல்லது நாட்டியமாடுபவர்களுக்கு சாதகமான மாதமாகும். மனதில் உற்சாகம் இருக்கும். இவை கடகராசி அன்பர்களுக்கானவை. சிம்மராசி அன்பர்களே, அரசு வேலை மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட வகையில் நல்ல ஆதாயம். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் நல் மதிப்பு ஏற்படும். உயரதிகாரிகளின் ஆதரவு மற்றும் வேலை பலு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய கல்வி அல்லது புதிய வித்தைகள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு புத்திர பேரில் சிரமம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். இந்த மாதம் புத்திர பாக்கியம் சம்பந்தமாக எந்தவித முயற்சிகளிலும் ஈடுபட வேண்டாம் என்று புரிந்து கொள்ளவும். நோய் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு. இந்த புத்திர பாக்கியம் சம்பந்தமாக ஏன் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறேன் என்றால், ஒருவித தோஷ பாதிப்பு என்பது அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடும். இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் காரணமாக சிம்மராசி என்பவர்களுக்காக அதற்காக வேண்டாம் என்று சொல்லுகிறேன். தள்ளி போடுதல் நல்லது என்று சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளவும். சிலருக்கு கடன் ஏற்படக்கூடும். சிலருக்கு கடன் ஏற்படும். சிலருக்கு உறவினர்களின் பிரிவு, உடல்நிலையில் ஒரு சோர்வு ஏற்படும். மனதில் சற்று மனம் சற்று ஊக்கமின்றி இருக்கும். சிலருக்கு வண்டி அல்லது வாகனங்கள், வீடு, மனை வாங்க முயற்சி செய்வர். சிலருக்கு அலுவலகத்தில் அதிகாரம் கூடுதலாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு குடும்ப உபாதை என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிரமங்கள் இருக்கக்கூடும். கண்களில் வலி வேதனைகள் இருக்கும். சிலருக்கு குறைவாக சாப்பிடும்படியாக நேரும். இவை அனைத்தும் சிம்மராசி அன்பர்களுக்கானவை. கன்னிராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் மெத்தனம். இந்த மாதம் புதிய வேலைக்கு முயற்சிக்க வேண்டாம். இருப்பிட மாற்றம். யாருடனும் விவாதம் செய்ய வேண்டாம். சிலர் தந்தையின் சொத்துக்களை விற்க முயல்வர். அதாவது பிதுர்ராஜித சொத்து என்று சொல்லுகிறோமே அதை போல. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் வாங்குதல். சிலர் விவாதங்களில் வெற்றி பெறுவர். சிலருக்கு அதிகமாக பணம் வரும். வீடு மனை வாங்க முயற்சி செய்யலாம். சிலர் புதிய வழிகளில் சம்பாதிக்க எண்ணுவர், முயற்சியும் செய்வர். புது இடங்களுக்கு செல்வது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு கருவில் குழந்தையின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சன்மானம் அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் தலைவனாக அல்லது உயர் அதிகாரியாக பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இடப்பெயர்ச்சி உண்டு. உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு கணவன் அல்லது மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். இவை அனைத்தும் கன்னி ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 2 நிறைவு பெறுகிறது. நன்றி.